ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய. உலகெங்கும் வாழும் Spiritual Talks நேயர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நவக்கிரகத்திலே ஒரு கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிகுந்த ஆளுமை உடைய கிரகம். இந்த சனி பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தாலே வாழ்க்கையில சொர்க்கபுரியில் வாழ்வது போல் வாழ்க்கை. எல்லாரும் சனி பகவான்னா ரொம்ப பயந்துன்னு இருக்காங்க. அப்படியெல்லாம் ஒரு அவசியம் கிடையாது. சனி பகவான் நம்முடைய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால் அற்புதமான பலன்களை எல்லாம் உங்களுக்கு அள்ளி வழங்குவார். இந்த சனி பகவான் இப்போது மீன ராசியில இருந்துகிட்டு இருக்கார். இந்த மீன ராசியிலே இருக்கக்கூடிய இந்த 2.5 ஆண்டு காலம் அவருடைய பலன்கள் என்னவெல்லாம் நல்ல பலன்களை நம்முடைய ராசிக்கு வாரி வழங்கப் போகிறார் அப்படின்னு சொல்றோம். பொதுவாக சனி பகவான் தன்னுடைய ஆட்சி வீடுகளில் இருந்தால், உச்ச வீட்டில் இருந்தால் சசயோகம் பல ஜாதகங்கள் உண்டாகுது. அதனாலேயே வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கு. சனி பகவான் இப்போது இருப்பது குரு பகவானுடைய வீடு அப்படிங்கிறதுனாலேயே நம்முடைய ராசிக்கு பல நன்மைகளை தருவார். ஏன்னா குரு பகவானை இயற்கை சுபர் அப்படின்னு சொல்றோம். இயற்கை சுபர் வீட்டிலே இருக்கக்கூடிய சனி பகவான் மிகுந்த நன்மைகளை தருவார். இந்த சனி பகவானுடைய காலகட்டத்துல நிறைய பேருக்கு திருமணம் கைகூடி வருகிறது. நிறைய பேருக்கு நல்ல வேலை கிடைக்குது. நல்ல புரிஞ்சுக்கோங்க, சனி பகவான் எவ்வளவு நல்ல தன்மைகளை உடையவர். நல்ல வேலை வாய்ப்பை கொடுக்கிறார். ரொம்ப நாளா திருமணம் ஆகலைன்னு சொல்லக்கூடிய பலருக்கு எப்போ திருமணம் ஆகுதுன்னா ஏழரை சனி நடக்கும்போது, அஷ்டமத்தி சனி நடக்கும்போது, அர்த்தாஷ்டம சனி நடக்கும்போது திருமண வாழ்க்கை கூடி வருகிறது. சார் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிச்சு சார் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப நாளா எங்க குடும்பத்துல குழந்தை பாக்கியமே இல்லை சார் அப்படின்னு சொன்னவங்களுக்கு ஏழரை சனி நடக்கிற போது குழந்தை பாக்கியம் அமையக்கூடிய பல ஜாதகங்களை நான் பார்க்கிறேன். அப்ப இந்த சனி பகவான் அற்புதமான பலன்களை தருகிறார். இந்த நவக்கிரகங்களிலே மிக முக்கியமான ஒரு ஆளுமைக்குரிய கிரகம் சனி பகவான். 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசிக்கு சுத்தி வர்றார். சில கிரகங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்திற்கு ஒரு முறை வரும், சில கிரகங்கள் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை மாறும், 45 நாட்களுக்கு ஒரு முறை மாறும். தினமும் மாறக்கூடிய சந்திர பகவானை பார்க்கிறோம். சனி பகவான் மட்டும் 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாறுவார். ஒரு ராசியில உட்கார்றாருன்னா அழுத்தம் திருத்தமாக என்ன காரியத்துக்கு தான் வந்து உட்கார்ந்துருக்காரோ அந்த காரியத்தை மிக அழகாக முடித்து கொடுப்பார். உங்கள் ராசிக்கு மிக நல்ல பலன்களை அள்ளி வழங்கப் போகிறார் சனி பகவான்.
என் நெஞ்சத்திற்கினிய கடகராசி என்பர்களே, கடகராசின்னு சொன்னா பாசம்ங்க, நல்ல பாசமான மனிதர்களுங்க. கடகராசினா பண்புங்க, இப்படித்தான் வாழணுங்கிற நல்ல பண்பு உடையவர்கள் கடகராசிக்காரங்க. நல்ல தாய்மை மனசு. கடகராசினாலே நீர் வீடுங்க, அது இளகிய மனசு, தாய் மனசு. அவ்வளவு நல்ல மனிதர்களை கடகராசி தன்னகத்தே கொண்டிருக்கிறது. அதுதான் கடகத்துக்கு பெருமை. கடகராசியில ஒருத்தர் பிறந்துட்டாருன்னா ஒரு முறையாவது வாழ்க்கையில ஸ்ரீரங்கம் சென்று வந்தே தீரணும். திருச்சி ஸ்ரீரங்கம் இருக்கு பாத்தீங்களா, ஸ்ரீரங்கத்திற்கு சென்று அந்த பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வரணும். கடகராசிக்காரர்கள் அப்படி வழிபாடு செய்ய ஆரம்பித்தால் வாழ்க்கையில மிகப்பெரிய வளர்ச்சி வந்தே தீரும், அதுல சந்தேகமே இல்லை. இப்ப கடகராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு பாருங்க. ராசிக்கு பாக்கியஸ்தானத்துல சனி பகவான் இருக்கார். அட்டமத்திலே சனி பகவான் இருந்து ஆட்டி படைத்த கொடுமைகள் ஏராளம் ஏராளம் ஏராளம். சனி பகவான் அட்டமத்தில் உட்கார்ந்து இருக்கும் போது பல பேர் தன்னுடைய நெருங்கிய உறவுகளை இழந்தீங்க, நல்ல நட்புகளை இழந்தீங்க, அலுவலகத்துல அவமானப்பட்டீங்க, வெளி உலகத்துல அவமானப்பட்டீங்க, கணவன் மனைவி உறவுல பல சிக்கல்களை சந்திச்சீங்க, எவ்வளவு பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்துச்சு. அத்தனையிலிருந்து முடிவு காலம், அற்புதமான காலம். சனி பகவான் கொடுத்தால் யார் தடுப்பார்? ஆகவே மிகப்பெரிய வெற்றிகள் உங்களுக்கு தேடி வரப்போகிறது. கடக ராசிக்கு பாக்கியஸ்தானத்திலே சனி பகவான் தர்மச்சனியாக பாக்கிய சனியாக அவர் அமரக்கூடிய இந்த காலகட்டம் பொற்காலம். கடந்த 2.5 ஆண்டுகளாக நீங்கள் பட்ட அத்தனை வேதனைகளில் இருந்தும் ஒரு விடுதலையை தரப்போகிறார் சனி பகவான். அவரே உங்களுக்கு அள்ளி தருவார். என்னென்ன தடைகள் உங்க வாழ்க்கையில் இருந்துச்சோ, என்னென்ன குறைகள் உங்களுக்கு இருந்துச்சோ எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணி மிகப்பெரிய வளர்ச்சியை சனி பகவான் கொண்டு வந்து தரப்போகிறார். இந்த சனி பகவான் 9வது ஸ்தானத்தில் உட்கார்றார் அப்படின்னா முதல் விஷயம், நான் வெளிநாட்டுல போய் படிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவ கண்மணிகளுக்கு அற்புதமான வாய்ப்பு தருவார். வெளிநாட்டுல போய் நீங்க படிக்கிறதுக்குங்க அதற்கு தேவையான பண வசதி, அதுக்கு தேவையான லோன் ஃபெசிலிட்டி, அதுக்கு தேவையான நல்ல கல்வி சூழ்நிலை. ஒரு ஃபாரின்ல போய் படிக்கிறீங்கன்னா அந்த கல்வி சூழ்நிலை நல்லா இருக்கணும்னா அங்க சில பிரச்சனை இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அப்ப நல்ல கல்வி சூழ்நிலை, நல்ல பல்கலைக்கழகத்துல படிக்கக்கூடிய வாய்ப்பு, இதையெல்லாம் உங்களுக்கு சனி பகவான் அள்ளித்தரப்போறார். அதே மாதிரி பலருக்கு பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்திற்கு சனி பகவான் வரும்போது வெளிநாட்டுல நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க, அங்க சரியா வேலை இல்லாம இருக்கு, ஒரு பிரச்சனையில் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை நிவர்த்தியாகி இப்ப நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். உள்ளூர்ல வேலைக்கு திண்டாடுறது வேற சார், நம்ம ஊர் சார், எப்படி நம்ம பழைச்சு விடுவோம் சார் அப்படின்னு நினைக்கிறது வேற. என்னை சுத்தி என்னுடைய குடும்பம் இருக்கு, என் உறவுகள் இருக்காங்க அப்படின்னு சொல்றது வேற. வெளிநாட்டுல போய் மாட்டிக்கிட்டு இருக்கோம், நமக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லை. அப்ப யாருங்க நம்மளை காப்பாத்துவா அப்படின்னா சனி பகவான் இப்ப உங்களை காப்பாற்ற போறாரு. வேலையில நீங்க பட்ட அத்துணை வேதனைகள் இப்ப மறையுது, உங்களுக்கு வெளிநாட்டுல நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்குது. அது மிகப்பெரிய யோகம்.
எதுல நம்ம கவனமா இருக்கணும் தெரியுமா? நம்ம அப்பாவுடைய உடல் நலத்துல அதிக கவனம் எடுக்கணும். அப்பப்போ தந்தைக்கு உடல்நல பாதிப்புகள் தரும். ஆகவே அப்பாவுடைய உடல் நலத்துல அதிக கவனம் எடுக்கணும். இந்த சனி பகவான் காலம் எனக்கு மிகுந்த நன்மைகளை தரணும் சார், நான் என்ன பண்றது, எனக்கு இன்னும் மிகுந்த நன்மைகள் வேணும் அப்படின்னு கேட்கிறவங்க நீங்க செய்ய வேண்டியது நிறைய தான தர்மம் செய்யுங்கள். சனி பகவானுடைய இந்த காலகட்டத்தில் நிறைய தான தர்மம், அதுவும் இப்பொழுது தண்ணீர் தானம் செய்யுங்கள். குடிப்பதற்கு நிறைய தண்ணீர் வாங்கி கொடுங்கள். கடகராசிக்காரர்கள் செய்யக்கூடாத ஒரு தானம் இருக்கிறது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. பல பேர் வந்து இந்த தவறாத தானம் பண்ண சொல்லிடுறாங்க. கடகராசிக்காரர்கள் என்னைக்குமே வஸ்திர தானம் செய்யக்கூடாது, பிறருக்கு ஆடை தானம் செய்யக்கூடாது. கடகராசிக்காரங்க புரிஞ்சுக்கோங்க. நிறைய தண்ணீர் தானம் செய்யுங்கள், நிறைய அன்னதானம் செய்யுங்கள், குருதி கொடை கொடுங்கள், ரத்த தானம் செய்யுங்க. இதெல்லாம் உங்களுக்கு நன்மை. நல்ல அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்யுங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான உதவிகளை தேடி சென்று தேடி சென்று செய்யுங்கள். சனி பகவான் நன்மையை செய்வார். அப்ப இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வந்து ஒரு ஜாப் ரீதியாக ஒரு நல்ல பொசிஷனுக்கு கொண்டு வருவார். டெம்பரரி ஜாப்ல இருக்கக்கூடிய பலருக்கு இப்போ கான்ட்ராக்ட் ஜாப் கிடைக்கும். கான்ட்ராக்ட் ஜாப்ல இருக்கக்கூடிய பலருக்கு வேலை பெர்மனன்ட் ஆகும். அந்த சூழ்நிலை இப்போ கடகராசிக்காரங்களுக்கு வரப்போகுது. இந்த சனி பகவான் என்ன பண்ண போறாரு? உங்களுடைய மூணாவது ஸ்தானத்தோடு தொடர்பு பெற போகிறார். பொதுவாகவே சனி பகவானுக்கு 3, 6, 11 ஸ்தானங்கள் அற்புதமான ஸ்தானங்கள். இப்போ சனி பகவான் என்ன பண்றாரு? உங்களுடைய மூன்றாவது ஸ்தானத்தையும் ஆறாவது ஸ்தானத்தையும் அவர் தொடர்பு பெறுகிறார். இதுதான் மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையின் முன்னேற்றம் கடகராசிக்காரங்களுக்கு. உங்க கம்யூனிகேஷன் சூப்பரா இருக்கும். கம்யூனிகேஷன் செக்டார்ல உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அக்கம் பக்கத்து வீட்டாரோடு உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். இளைய சகோதரனுக்கும் உங்களுக்கும் இடையில் இருந்த சொத்து தகராறு நீங்கும். புதிய வேலை வாய்ப்பு ஒன்று கிடைக்கும். உங்களுக்கு உடல் நலத்திலே ஒரு பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை இப்பொழுது நிவர்த்தியாகும். கணவன் மனைவி உறவிலே இருந்த சிக்கல்கள் நீங்கி, நீ யாரு என்ன கேட்கறதுக்கு, நான் யாரு உன்னை பத்தி பேசுறதுக்கு அப்படின்னு இருந்த சண்டை, தடுமாற்றம், குடுமிப்பிடி சண்டை அதெல்லாம் இப்ப நீங்கும். குடும்பத்தில் ஒரு அந்யோன்யம் கிடைக்கும். யார் யார் உங்களை எதிர்த்துக்கிட்டு இருந்தாங்களோ, கெடுதல் பண்ணிட்டு இருந்தாங்களோ, அவங்க துண்டை காணும் துணியை காணும்னு ஓடுவாங்க. அப்படி ஒரு உங்கள் எதிரிகள் உங்களை கண்டு பயந்து ஓடக்கூடிய ஒரு தன்மை அதெல்லாம் கடகராசிக்காரங்களுக்கு இப்ப நடக்க போகுது. பினான்சியலா ஒரு பெரிய உயர்வை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இந்த நேரத்தில் குரு பகவான் வேறு உங்கள் ராசியிலிருந்து உட்கார்றாரு. உங்களை நல்ல மனிதராக உலகத்திற்கு அடையாளம் காட்டப் போகிறார். உங்களுடைய பினான்சியல் டெவலப்மெண்ட் நல்லா இருக்க போது, ரொம்ப நல்ல குழந்தை பாக்கியம் அமைய போது, சுபகாரியங்கள் உங்கள் குடும்பத்தில் கூடி வரப்போகிறது. எனதருமை நேயர்களே, கடகராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணணும்? நான் முதலியே சொன்ன மாதிரி ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு சென்று வாருங்கள்.
ஒரு சனிக்கிழமை என்று ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு செல்லுங்கள். அந்த கோயிலில் வந்து பிரசாதத்தை வாங்கி ஒரு 9 பேருக்கு நீங்கள் அன்னதானம் செய்யுங்கள். கோயிலில் கிடைக்கக்கூடிய அந்த பிரசாதத்தை வாங்கியே, அங்கே விற்கக்கூடிய அந்த பிரசாதத்தை வாங்கியே நீங்கள் 9 பேருக்கு அன்னதானம் செய்யுங்கள். அந்த கோயிலில் அமைதியாக அமர்ந்திருங்கள். அங்கே இருக்கக்கூடிய பெருமாளை வழிபடுங்க, கருடனை வழிபடுங்கள். எல்லா சன்னதிகளுக்கும் போயிட்டு வாங்க. நான் நேரா பெருமாளை மட்டும் கும்பிட்டுட்டு வந்தேன்னு இருக்காதீங்க, எல்லா சன்னதிக்கும் போயிட்டு வாங்க. அந்த கோயிலில் பல மணி நேரம் உட்காருங்கள், இறைவனை பிரார்த்தனை செய்துவிட்டு வாருங்கள். எனதருமை கடகராசி என்பர்களே, ஒரு அற்புதமான நல்ல காலத்தை உங்களுக்கு வாரி வழங்குவதற்கு சனி பகவான் வந்திருக்கிறார். அந்த வாய்ப்பை அற்புதமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாது அப்படிங்கிறது சனி பகவானுடைய காயத்ரி மந்திரம். இந்த காயத்ரி மந்திரம் இருக்க அற்புதமான பலன் தரக்கூடியது. மந்திரங்களிலேயே மிக உயர்ந்தது காயத்ரி மந்திரம் சொல்றோம். அதுவும் இந்த சனி பகவானுடைய காயத்ரி இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை யார் ஒருவர் தினமும் 108 முறை சொல்கிறார்களோ அவர்களுக்கு அற்புதமான பலன்களை சனி பகவான் வாரி வாரி வழங்குறாரு. உங்க ராசிக்கு மிக நல்ல பலன்களை தருவார். நமக்கு வந்து என்ன வகையான தடை இருந்தாலும் சரி, ஆபீஸ்ல போயிருக்கோம், ஒரு உயரதிகாரியை மீட் பண்றோம், மற்றவங்கள்ட்டெல்லாம் நல்லா பழகிறவர் நம்மள்கிட்ட மட்டும் எரிஞ்சு விழறாரு, அதிக வேலையை கொடுக்குறாரு, அச்சீவ் பண்ண முடியாத டார்கெட்டை கொடுத்து அச்சீவ் பண்ணுங்கிறாரு, என்னங்க நம்மளை மட்டும் கொடுமைப்படுத்துறாரு அப்படின்னா, அந்த உயரதிகாரியை சந்திப்பதற்கு முன்பாக அன்னைக்கு காலையில வீட்டில் இந்த காயத்ரி மந்திரம், இந்த ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய திமகி தன்னோ மந்த பிரச்சோதயாதுன்னு இருக்கு பாருங்க. இந்த காயத்ரி மந்திரத்தை 108 முறை சொல்லிட்டு போங்க. இதை நீங்க தினம்தோறும் சொல்ல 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 இது உருவேறும் பாருங்க. உங்களை சுத்தி வர இருக்கக்கூடிய தீமைகள்லாம் விலகிறத பார்க்கலாம். நம்மளை சுத்தி ஒரு நெகட்டிவ் ஆறா இந்த சனி காலத்துல உருவாகுது. அந்த நெகட்டிவ் ஆறா நம்மளை விட்டு விலகணும்னா இந்த காயத்ரி மந்திரம் உதவுதுங்க. இதை நீங்க நடைமுறையில நான் பல பேருக்கு பார்த்துட்டு சொல்றேன். அதே மாதிரி பரிகாரங்கள்னு சொல்றோம் பாருங்க. உங்க ராசிக்குன்னு பரிகாரம் சொல்லியிருக்கேன் பாருங்க. அந்த பரிகாரத்தை ஃபாலோ பண்ணுங்க, பெரிய வெற்றி கிடைக்குது. இப்ப பலருக்கு என்ன ஒரு சந்தேகம், சார் எங்களுக்கு வந்து நீங்க பொதுவான பலன்கள் கொடுக்குறீங்க, ராசியின் அடிப்படையில் கொடுக்குறீங்க, எங்களுக்கு பர்டிகுலரா இந்த சனி பகவான் என்ன பண்ணுவார், எங்க லக்னம் வித்தியாசப்படுமே, எங்களுக்கு இருக்கக்கூடிய கிரகநிலைகள் வித்தியாசப்படுமே, எங்க ஜாதகத்துல சனி பகவான் இங்க எங்க இருக்காரோ அதுல இருந்து தான் இந்த கோச்சார சனியை கணக்கு பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்க. உண்மை, வாஸ்தவமான பேச்சு. அவரவர் ஜாதகத்துக்கு தகுந்தாப்புல வித்தியாசப்படும். அப்படி எவ்வளவு கடுமையான பலன்களாக இருந்தாலும் அது நல்ல பலன்களாக மாற்றிக்கிட முடியும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு எங்கள்கிட்ட நேரம் வரணும். அதைத்தான் உங்களுக்கு நாங்கள் முக்கியமா சொல்றோம். உங்க ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு நீங்க நேரம் வரணும். உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது, என்ன அந்தரம், என்ன சூட்சுமம் நடக்குது, அந்த இதற்கும் உங்களுடைய இப்போ இருக்கக்கூடிய கோச்சார சனி பகவானுக்கும் இடையில என்ன தொடர்பு அப்போ பலருக்கு பார்த்தீங்கன்னா தசாபுத்தி நல்லா இருந்தாலே சனி பகவான் நன்மையை தாங்க செய்வாரு, கெடுதல் செய்திட மாட்டார். எல்லாரும் எனக்கு ஏழரை சனி வந்துருச்சு கெடுதல் ஆயிடுச்சு அப்படிலாம் கிடையாதுங்க. சனி எல்லாருக்கும் கெடுதல்லாம் பண்ண மாட்டாருங்க. அதனால உங்க ஜாதகப்படி சனி நல்ல நிலையில் இருந்தாலோ இல்லை இப்ப நல்ல தசாபுத்தி நடந்தாலோ இந்த கோச்சார சனி பகவானால ஏதாவது ஒரு கெடுதல் பலன் இருந்தா கூட அந்த கெடுதல் பலன் நடக்காதுங்க, நல்லது மட்டுமே நடக்குங்க. அப்போ பர்டிகுலரா நம்ம ஜாதகத்துக்கு இந்த சனி காலம் எப்படி இருக்கும், 2.5 ஆண்டு காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா உங்க ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு நீங்க கன்சல்டேஷனுக்கு வரணும். வரும்போதுதான் உங்களுடைய முழுமையான பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கிட முடியும். இங்கேயே பார்த்தீங்கன்னா எங்களுடைய செல்போன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த செல்போன் நம்பரை வாங்கி நீங்க ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எங்களை மீட் பண்ணலாம். அதே மாதிரி நேரா வர முடியாதவங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டேஷன் உண்டு. இதே தான் எங்களுடைய செல்போன் நம்பர். இந்த செல்போன் நம்பர் தான் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பர்ல வந்து உங்களுடைய பெயர், தற்போது நீங்கள் வசிக்கக்கூடிய ஊரின் பெயர், இதை குறிப்பிட்டு எங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னு கேட்டீங்கன்னா எங்கள் ஆஃபீஸ்லேருந்து கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட நான் காத்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். இப்ப இந்த காலகட்டத்தில் நீங்கள் விடாமல் கோளறு பதிகம்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு. இந்த கோளறு பதிகத்தை எழுதினது யாருன்னா திருஞான சம்பந்தர். அவர்கள் வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவேன் வரும். அந்த கோளறு பதிகத்தை தினந்தோறும் படித்துக் கொண்டு வருவதும் நல்ல பலன்களை கொடுக்கிறது. அதே மாதிரி இந்த ஓம் நமச்சிவாய மந்திரம் இருக்கு பாருங்க. அந்த ஓம் நமச்சிவாய மந்திரத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு சொல்றோமோ, நெற்றியிலே திருநீறு பூசிக்கொண்டு சொல்கிறோமோ, அப்போ நல்ல பலன் கிடைக்கிறது. இதெல்லாம் மிக அற்புதமான பலன். அதே மாதிரி பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சனியுடைய காலகட்டத்தில் விநாயகரை வழிபட்டால் நமக்கு பெரிய துன்பங்கள் வராது. ஆஞ்சநேயரை வழிபட்டால் மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும். பைரவரை வழிபட்டால் மிகச்சிறந்த நன்மைகள் வரும். ஆக இந்த பீரியடில் நீங்க எந்த அளவுக்கு தெய்வ நம்பிக்கையோடு இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு சனி பகவான் உங்களுக்கு அள்ளி அள்ளி வழங்க போகிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? ஆகவே சனி பகவான் அள்ளி கொடுத்தால் தடுப்பதற்கு யாரும் கிடையாது. மிகச்சிறந்த நல்ல பலன்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெறப்போகிறீர்கள். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.